அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Maro Points பற்றி தான் பார்க்க போகிறோம். Maro Pointsல நியூ ப்ராஜெக்ட் வந்து லான்ச் ஆகிருக்குங்க. ஸோ Maro Points பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ பழைய அனுபவங்கள் கசப்பாக இருந்திருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியான ஒரு சிஸ்டமை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. இது இப்போ வந்து பணம் கட்ட தேவையில்லை யாருமே, ஓகேவா? இலவசமாகவே நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இலவசமாக ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். அதை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதுதான் நம்மளோட வேலை. ஏன்னா ஒரு விஷயம் வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் போது அதை வந்து பயன்படுத்திக்க மாட்டேன்றோம். ஆனால் காசு கொடுத்து பண்ணால் ரெடியாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து இந்த தமிழ்லேயே போட்டிருப்பேன் நான், இலவசமாகவே இணைந்து கொண்டு சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டிருப்பேன், சரிங்களா? அட்டகாசமான ஆஃபர், 1 லட்சம் நபர்களுக்கு மட்டுமே. இணைந்த நபர்கள் செய்ய வேண்டியவைகள் நாம் அதான் சொல்ல போகிறோம் இப்போ, சரிங்களா? ஸோ இதில் இலவசமாக ஜாயின் பண்ணுறது மூலிமா நமக்கு 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை ஃப்ரீயாக தராங்க கம்பெனி. அதை நீங்கள் உடனடியாக ஆக்டிவேட் பண்ணுங்கள். அதுதான் முதல் ஸ்டெப்புங்க. ஸோ நீங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ண வேண்டியது, இலவசமாக ஜாயின் பண்ணுறீங்க, 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க. அது எப்படின்றத இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லித்தர போகிறோம். எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் ஃப்ரீயாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா லாகின் பண்ணிக்கோங்க. maropoints.comல போய் லாகின் பண்ணிக்கலாம். உங்களோட ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க, பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. இந்த செக்யூரிட்டி கோடுன்றதை இதை போட்டிங்கனாவே லாகின் ஆகும். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். இங்கே போய் பண்ணக்கூடாது, ஒருத்தரோட இதில் போய் தான் பண்ணணும். நம்ம லிங்க்கு கொடுத்துருக்கோம், அந்த லிங்க்கில் போய் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அந்த லிங்க் எங்கே இருக்குன்னு நான் காட்டுறேன். ஸோ நம்மளோட வீடியோ ஓடிட்டுருக்கு அப்படின்னா இங்கே பாருங்கள், கீழே மோர்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளிக் பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஸ்டெப் 1 சொல்லி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துப்போம். ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கில் நீங்கள் முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஈஸி தான். உங்களுக்கு நேம் கேட்கும், மொபைல் நம்பர் கேட்கும், இமெயில் ஐடி கேட்கும். உங்களோட ரியலானதை கொடுங்க, சரியா? அதுக்கப்புறம் வந்து பாஸ்வேர்டில் நீங்கள் தான் கொடுக்க போகிறீங்க, ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு நீங்கள் தான் கொடுக்க போகிறீங்க. உங்களோட அட்ரஸ் கொடுத்துக்கோங்க, பின்கோடு கொடுத்துக்கோங்க, சிட்டி இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க ஈஸியாக. அப்போ உங்களோட ஆதார் நம்பரும் லாஸ்ட்டாக கொடுத்துக்கோங்க, சரியா? ஸோ இதை கொடுத்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் பாஸ்வேர்ட் போட்டு மறந்துடுறீங்க, அதுதான் மெயின் மிஸ்டேக்காக இருக்குது. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா பாப்பப்பில் உங்களுக்கு ஐடி நம்பர் ஷோ ஆகும், அந்த நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டு ஷோ ஆகும். அதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து மறந்துடுறீங்க. நீங்கள் உங்களோட ஐடி நம்பர் போட்டால் தான் லாகின் ஆகும். ஸோ எல்லாம் உங்கள் அப்ளைன் ஷோ ஆகும் ஐடி நம்பரு. பாஸ்வேர்டு தெரிஞ்சது அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஐடி நம்பர் நீங்கள் அப்ளைன்ட்ட வாங்கி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ண உடனே பாப்பப்பில் ஷோ ஆகும், உங்களோட ஐடி நம்பரும் இதுவும் ஷோ ஆகும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் maropoints.com, so maropoints.comக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கேட்கும். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ ஆகிருக்கும், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். அப்படின்னா உங்கள் அப்ளைன் இருக்காங்க, அவங்க ஷோ ஆகும், அவங்க எடுத்து கொடுப்பாரு, சரிங்களா? எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பண்ணுறது சரியான செயல். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே யூசர் நேமில் இங்கே பாருங்கள் எம்பின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ எம்பின்னு சொல்லி ஒரு ஐடி நம்பர் கொடுப்பாங்க. இதுதான் ஐடி நம்பர். புதுசாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. பழைய நம்பராக இருந்தீங்கன்னா கூட எல்லாமே புதுசாக க்ரியேட் பண்ணிக்கோங்க, சரியா? பழைய நம்பர்கள் யாருங்க, பழைய ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் வச்சுல அவங்களாம் பழைய நம்பர்கள். ஸோ புதுசாக வந்தவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா அவங்க மறுபடியும் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ பழைய நம்பர்கள்லாம் புதுசாக நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா இது புது மாடல் பாயிண்ட்ஸ்.
ஸோ இதில் பாஸ்வேர்டு, யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டீங்க. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கோடு கொடுக்க போகிறீங்க. செக்யூரிட்டி கோடு அப்படின்றது இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், 3771. இதை வந்து அப்படியே என்டர் பண்ணுங்கள். சரியா? 3771 அதை என்டர் பண்ணிவிட்டு இங்கே லாகின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. சரியா? ஸோ லாகின் சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸோ டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து நமக்கு எதுவுமே ஆட் ஆகாது இதில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷனுக்குள்ளே தான் எல்லாமே ஆட் ஆகும். ஸோ இந்த 3 கோடு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க எல்லாமே முதல்ல பண்ணக்கூடிய விஷயங்கள், நீங்கள் போய்ட்டு ப்ரொஃபைல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட பேங்க் டீட்டெயிலாம் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பர்சனல் டீட்டெயில் இருக்குது, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. மாடிஃபை அக்கௌண்ட் டீட்டெயில் இருக்குது, அதை முதல்ல ஃபில் பண்ணுங்கள் எல்லாருமே. ஓகேவா? உங்களோட IFSC code, branch code, IFSC code கொடுத்தாவே இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே மாதிரி பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நெட் பேங்கிங் வச்சுருந்தீங்கன்னா அதில் டீட்டெயிலாக இருக்குன்னா அதை எடுத்து கொடுத்துக்கோங்க. ஸோ பாஸ்புக், நம்ம பேங்க் பாஸ்புக் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரண்ட் பேஜோட அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து எடுத்து அந்த ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். அது வந்து ஒரு 2 MBக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ அதை பார்த்துட்டு கம்பெனி வெரிஃபை பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய நபர்கள் தப்பு தப்பாக கொடுத்து வைக்கிறாங்க, IFSC code தப்பாக கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்கள் தப்பு தப்பாக பண்ணுறாங்க. அதனால் வந்து இந்த வெரிஃபிகேஷனுக்காக பாஸ்புக்கோட இதுவும் கேட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? அது பேங்க் நேம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க, அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட்டஸ் அது அப்படியே தான் இருக்கும். அது நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. சரியா? கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது அட்மின் ஸ்டேட்டஸ் வந்து அப்ரூவ் சொல்லி மாற்றுவாங்க. இதை ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுக்கோங்க முதல்ல எல்லாமே. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து இதுதான் முதல் விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. எந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணாலும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். சில பேர் அக்கௌண்ட் நம்பரே கொடுக்காம விட்ரா வந்து வராது நமக்கு. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும் பாருங்கள். இப்போது ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எப்படி ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து இங்கே பாருங்கள், இங்கே ஆப்ஷன்ஸில் உள்ள நிறைய ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் நமக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் வந்து மாரோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ். ஸோ நம்ம ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு நேரடியாக இந்த ஆப்ஷனுக்குள்ளே கூட போய்க்கலாம். அது கூட பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் மற்ற பேங்க் டீட்டெயிலாம் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ மாரோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு 3 ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். 3 ஆப்ஷன் ஓப்பன் ஆச்சுங்களா? Genealogy, add Maro points, transaction சொல்லி ஓப்பன் ஆகிருக்கு பாருங்க. இதில் ஆட் மாரோ பாயிண்ட்ஸ்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது இந்த ஐடி ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணியிருக்கு. இப்போ ரிமைனிங் கவுண்ட் 1000 இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் நமக்கு ஆக்டிவேட் பண்ணும். இங்கே டோட்டல் கவுண்ட்டில் 0 இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து 1000 சொல்லி இங்கே கொண்டு வரணும். இங்கே நம்ம ஒவ்வொரு கேப்சாவாக அடிக்க அடிக்க இங்கே ஒவ்வொன்றா ஆட் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். இங்கே வந்து 0 ஆகும், இங்கே வந்து 1000 சொல்லி வரும். அது வரைக்கும் நம்ம இந்த கேப்சா போடணும். ஒரு 2 ஹவர்ஸ் வேலை இருக்குங்க. ஏன்னா இது வந்து 10 கோடி ரூபா வரைக்கும் நமக்கு ஏர்ன் பண்ணி கொடுக்கும். இது வந்து அசால்ட்டாக நினைக்காதீங்க. இங்கே பாருங்கள், இப்போ அந்த கேப்சா 974478 கொடுக்குறேன், அதை ஆக்டிவேட்னு கொடுக்குறேன். முதல்ல கஷ்டமாக இருந்தது, இப்போ வந்து ஈஸியாக சிம்பிளிஃபிகேஷன் வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதான் பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஆக்டிவேட் சொல்லி கொடுத்துருங்க. ஸோ லோட் ஆகும், ஆக்டிவேஷன் டன் சக்ஸஸ்ன்னு சொல்லி வரும். ஓகே கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று பண்ணிட்டேன் பார்த்தீங்களா, ஒரு கேப்சா போட்டேன், ஒரு பின் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி 1000 பின்னை நாம ஆக்டிவேட் பண்ணணும். ஒரு 2 ஹவர்ஸ் 1 ஹவர்ஸ் வந்து வேலை இருக்குங்க. ஏன்னா வந்து 10 கோடி ரூபாய் சம்பாதிச்சு கொடுக்க போகுது இல்லையா, இது கூட பண்ணாமல் இருந்தால் எப்படி? இப்போ ஒரு பின் வந்து 1 லட்சம் ஏர்ன் பண்ணி கொடுக்கும். ஸோ இதே மாதிரி பின்னாடி வரக்கூடிய இலவசமாக ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் எல்லாமே பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஸோ இது யார் முதல்ல பண்ணுறீங்களோ முன்னாடி போவீங்க, லாஸ்ட்டாக பண்ணுறீங்க அப்படின்னா பின்னாடி வந்துடுவீங்க. இப்போ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க, நான் அம்மா பண்ணிக்கலாம்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பின்னாடி ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள்லாம் உங்களுக்கு அப்புறம் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க நிறைய பேர். அவங்களாம் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு மேலே போயிடுவாங்க, நீங்கள் அவங்களுக்கு கீழே வந்துடுவீங்க. ஸோ இது வந்து ஆட்டோஃபில் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. இந்த ரிவார்ட் பாயிண்ட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா 2x2 மேட்ரிக்ஸில் ஆட்டோஃபில்லாக வந்து 3 லெவலில் வந்து செட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி சாஃப்ட்வேர் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை முதல்ல பண்ணுங்கள். ஏன்னா வந்து பண்ணாமல் நிறைய பேர் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜாயினிங் டேட்லேருந்து பண்ணாமல் இருக்கீங்க. முக்கியமாக உள்ளே போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உடனடியாக இதை வந்து 1000 பின்னையும் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது முதல் ஸ்டெப்புங்க. இவங்க 1000 பின்னை ஆக்டிவேட் பண்ணால் தான் நீங்கள் ரியல் கஸ்டமர்ஸ். சும்மா டம்மி ஐடிலாம் கொடுக்கக்கூடாது, ஓகேங்களா? டம்மி ஐடினா 15 பேர்த்த சேர்த்தா நமக்கு 150 ரூபா இன்கம் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டம்மி ஐடியே கொடுக்குறாங்க. ஸோ கம்பெனி சொன்னக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் முடிக்காமல் ஸோ டம்மியாக கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க கூடாது, சரிங்களா? ரியல் கஸ்டமராக இருக்கணும், சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் கொண்ட மக்கள் மட்டும் தான் ஜாயின் பண்ணணும். ஏன்னா வந்து ரெஃபர் எடுக்கிறதுக்காக பல பேர் பல பல விதமாக வந்து இருக்கீங்க, நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியல. ஆனால் நம்ம சரியாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய கடமை நம்மளுது. ஸோ நீங்கள் எல்லாமே ரியல் கஸ்டமர்ஸாக வந்து இருக்கணும். ஸோ நீங்கள் இங்கே டோட்டல் கவுண்ட்டில் 1000 சொல்லி வர வரைக்கும் நீங்கள் கேப்சா போட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் காட்டுறேன் பாருங்கள், என்னோடய ஐடி லாகின் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து என்னோடய ஐடி, ஓகேங்களா? ஸோ மாரோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ் சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இதில் இந்த ஆட் மாரோ பாயிண்ட்ஸை கிளிக் பண்ணுறேன். 1000 பின்னை நான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா? ஸோ புது ஐடி ஓப்பன் பண்ணி காட்டினேன், அதில் வந்து 1000 பின்னை பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரிமைனிங் கவுண்ட்டில் அதில் 1000 இருந்துச்சு, நான் 0 கொண்டு வந்துட்டேன். இங்கே டோட்டல் கவுண்ட்டில் 1000 வந்துச்சு. இங்கே வர வரைக்கும் நம்ம கேப்சாவை போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஷோ ஆகணும். இந்த மாதிரி ஷோ ஆனால் தான் நம்ம வந்து எல்லா பின்னையும் ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ நம்ம சீனியர் வைஸில் ஆட்டோ ரிவார்ட் பாயிண்ட் சிஸ்டத்தில் முன்னாடி போயிடுவோம், சரிங்களா? ஸோ பின்னாடி ஆக்டிவேட் புதுசு புதுசாக ஆக்டிவேட் பண்ண ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க ஆக்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்க நம்ம கீழே வருவாங்க. ஸோ இந்த மாதிரி 1 லட்சம் பீப்புள் பண்ணும்போது 10 கோடி ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகும் கம்பெனிக்குள்ளே. நம்ம மேலே மேலே போனோம் அப்படின்னா நமக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகும், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நமக்கு இன்கம் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ நம்மளை முதலே 1 மந்த்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், டிரான்சாக்ஷனில் வந்து அதே மாரோ ரிவார்ட் பாயிண்ட்ஸில் டிரான்சாக்ஷனில் ப்ளஸ் சிம்பிள் போட்டிருக்கு, அதை கிளிக் பண்ணுறேன். இ வாலெட் சமையலில் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இ வாலெட் சமையலில் பார்த்தீங்கன்னா 5754 ரூபா நமக்கு அசால்ட்டாக நம்ம ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறது மூலியமாகவே உங்களுக்கு வந்து இந்த இன்கம்லாம் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ அது கம்பெனி சில அப்டேட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து ஃபஸ்ட்டில் சாதாரணமாக நினச்சேன், ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் நானே மிஸ் பண்ணேன். ரிவார்ட் பாயிண்ட்ஸ்லாம் லேட்டாக ஆக்டிவேட் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தாமதமாச்சு, லோடிங் ஆச்சு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஆகுது. இப்போ வரவங்களுக்குலாம் வரப்பிரசாதம்னு சொல்லலாம், டக்கு டக்குன்னு பண்ணிட்டுங்க, சரிங்களா? ஸோ முக்கியமாக அந்த ரிவார்ட் பாயிண்ட் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ண மூலியமாக இங்கே வந்து நமக்கு ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்போ எடுக்க போகிறோன்றது கம்பெனி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஸ்டார்ட் அப் ஸ்டேஜ், இது எல்லாமே ரிவார்ட் பாயிண்ட் சிஸ்டத்தில் ஜாயின் பண்ணுங்கள். இலவசமாக பண்ணி வைங்க. பண்ணிவிட்டு இந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு உங்களோட அப்ளைனுக்கு தெரியப்படுத்துங்க மறக்காமல். அதுக்கப்புறம் சில வேலைகள்லாம் அவர் சொல்லுவார், அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ணுறதாங்க முதல் ஸ்டெப்பு, ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணி முடிங்க. ஸோ அடுத்த விஷயங்கள் ஸ்ட்ரீட் கிளப்பு.
ஸோ நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு 7 ஸ்டெப்ஸை வந்து போட்டிருக்கேன். அந்த 7 ஸ்டெப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டெப் 1ல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. ஸ்டெப் 2ல் லாகின் பண்ணி பார்க்க போகிறீங்க. லாகின் பண்ணிட்டு அந்த 1000 ரூபா பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணிடுங்க, சரியா? அதுக்கப்புறம் ஸ்டெப் 3ல் நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல இந்த ஸ்ட்ரீட் பஜார் ஆப் லிங்க் கொடுத்துருப்பேன், அந்த இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணும்போது சைன் அப் கொடுத்து நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கணும். அந்த ரெஃபரல் கோடும் கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து நம்மளோட ரெஃபரல் கோடு இதை வந்து மறக்காமல் கொடுக்கணும், சரிங்களா? நம்ம கீழே ஜாயின் பண்ணுற மக்கள் எல்லாமே மறக்காமல் கொடுத்துருங்க. அப்படி கொடுத்தா தான் அக்கௌண்ட்டு ப்ராப்பராக க்ரியேட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சில வருமானங்கள்லாம் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரீட் பஜார் ஆப் நான் காட்டியிருக்கேன் போன வீடியோலேயே, இப்போவும் நான் காட்டுறேன். ஸோ ஸ்ட்ரீட் பஜார் ஆப் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இதுக்குள்ளே நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்கும். மக்கள் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு நிறைய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். பின்னாடிலாம் யாரெல்லாம் வந்து ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ப்ராடக்ட் வாங்கி வாங்கி ரிவார்ட் பாயிண்ட்ஸை வாங்கி நமக்கு ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ நமக்கு பின்னாடி ஒரு பெரிய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். நமக்கு வந்து ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்டும் 1 லேக் ஏர்ன் பண்ணி கொடுக்கும். மேலே மேலே உள்ளவங்களுக்கு ஏர்ன் பண்ணி கொடுத்துட்டே வந்து வெளியே போயிட்டே இருப்பாங்க. கீழே வரவங்க ஆக்டிவேட் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம்னா நம்ம நிறைய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் சம்பாதிக்கலாங்க. இதுக்குள்ளே கம்பெனிக்குள்ளே பிஸ்னஸ் நடக்கணும். நிறைய பேர் வந்து நம்ம ஆட்கள் சேர்த்தா போதும் எனக்கு இன்கம் வரும் அப்படின்லாம் கிடையாது. இந்த கம்பெனியில் வந்து ப்ராடக்ட் சேல் வந்து நம்ம கொண்டு வராங்க. எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணாமல் தான் பிஸ்னஸ் நடக்கலாம், இன்கம் தர முடியாது, ஓகேவா? நம்ம வந்து எங்கேயோ வாங்குகிறோம், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஸ்ட்ரீட் பஜாரில் வாங்க போகிறோம், ஓகேவா? கட்டாயம் கிடையாது. நீங்கள் வாங்கினீங்கன்னா கம்பெனியில் பிஸ்னஸ் க்ரோத் ஆகும், அதன் மூலிமா இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ஆட்கள் சேர்த்து விட்டா இன்கம் வருமானு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம், ஓகேவா? ஆனால் வந்து ஒரு கம்பெனி அந்த மாதிரி தர முடியாது. இந்த கம்பெனிக்குள்ளே சேல்ஸ் கொண்டு வரணும், மக்கள்லாம் இணைஞ்சி நம்ம சேல் பண்ணணும். ஸோ நம்மளோட வருமானத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது, கம்பெனிக்கு சேல்ஸை நம்ம கொண்டு வரணும். அதுதான் வந்து மெயின் மோட்டிவ் எல்லாமே. இப்போ சேல்ஸ் நடந்தால் தான் கம்பெனியால் நமக்கு சொன்னபடி இன்கமாக தர முடியும், சரிங்களா? அதை நம்ம தெளிவாக இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறோம். ஈஸியாக நம்ம வந்து கொண்டு வரலாம் சேல்ஸை. நம்ம எங்கேயோ போய் வாங்குகிறோம். ஸோ இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணி இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ண போகிறோம். ஃப்ரீயாகவே தராங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கார்டையும் தராங்க. அதாவது கிரெடிட் கார்டு மாதிரி ஒன்று தருவாங்க. ஒரு 10,000 மதிப்புள்ள உங்களுக்கு கிரெடிட் கார்டு மாதிரி ஒன்று தருவாங்க. அதுக்கு வீடியோ கேவிஸ்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ்லாம் நம்மளாம் சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடுறேன். ஸோ நீங்கள் அக்கம் பக்கம் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து போய் அந்த கார்டை வச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கரெக்டான ஆன் டைமுக்கு நீங்கள் பில் கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 லேக் வரைக்கும் அந்த கிரெடிட் கார்டில் கிரெடிட் கார்டு மாதிரி ஒன்று தராங்க. அது வந்து மாரோ கார்டுன்னு சொல்லிட்டு அந்த மாரோ கார்டில் 1 லேக் வரைக்கும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நம்ம எல்லாமே எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்தாங்க. அந்த கார்டை கொடுத்துட்டாங்க மக்களுக்கு அப்படின்னா எல்லா மக்களும் அருகில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கோ எங்கேயோ எங்கேயோ போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா? மளிகை சாமான் வந்து வாங்காமல் இருக்கவே முடியாது. மாதம் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டி நம்ம மளிகை சாமான் வாங்கியே தீருவோம். அதை வந்து நம்ம இந்த கம்பெனியில் வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு வருமான வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. இது எல்லாமே ஒன்றிணைந்து நம்ம கம்பெனியில் மிகப்பெரிய சேல்ஸை கொண்டு வர போகிறோம். இந்த இது மட்டும் தானா அப்படின்லாம் கிடையாதுங்க. இங்கே கோல்டையும் தராங்க. அது போக ரீசார்ஜ் ஆப்ஷன்ஸ்லாம் வந்து இன்னும் சில வெப்சைட்லாம் கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த சர்வீசஸ்லாம் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். கரண்ட் பில் கட்டுறது, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது, அதெல்லாம் இவங்க சைட்டில் பண்ணும்போது இவங்களுக்கு அந்த சைட்டை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வருவாய் போகும் இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம பிற்காலத்தில் சொல்லித்தர போகிறோம். அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம்.
ஸோ நம்ம அன்றாடம் ஏதோ ஒன்று நம்ம பயன்படுத்தி தான் இருக்கோம். அதன் மூலிமா நமக்கு வந்து வருமானம் கிடையாது. ஸோ நமக்கு வருமானம் தரக்கூடிய அவங்கக்கிட்ட அவங்களோட சைட்ஸில் வரக்கூடிய அந்த பெனிஃபிட் சர்வீசஸ் தான் நம்ம பயன்படுத்துறது மூலிமா அவங்க வந்து சொன்னபடி இன்கம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து அட்டகாசமான சிஸ்டம். நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. உள்ளுக்குள்ளே நிறைய சேல்ஸ் நடக்க போகுது. ஒரு நபர் கஸ்டமராக வரக்கூடிய நபர் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணும், அந்த 1000 ரூபாய் பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ணும். ஓகேவா? இதுதான். இதே நீங்கள் ஒரு 15 பேருக்கு இதே மாதிரி வாய்ப்பை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரொமோட்டர்ன்ற அந்தஸ்துக்கு போவீங்க. அந்த ப்ரொமோட்டருக்கு டெய்லி வந்து சில வேலைகள் கொடுக்குறாங்க. WhatsApp ஸ்டேட்டஸ் வைக்கிறது, டிபி வைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நியூஸ் சேனல் ஒன்று நியூஸை வந்து கொண்டு வர போகிறாங்க, ஜாம் நியூஸ்னு சொல்லிட்டு. அதில் வந்து நியூஸ் வீடியோ பண்ணுவாங்க சில 5 நிமிஷம். ஸ்ட்ரீட் கிளப்னு ஒன்று இருக்குது, அது ஃபேஸ்புக் மாதிரியே இருக்கும். அதில் டெய்லி ஒரு 2 போஸ்ட் போட போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு 150 ரூபா டெய்லி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ லென்த் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நீங்கள் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நபர்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஸோ கம்பெனியோட ப்ராஜெக்ட்ஸும் நம்ம வந்து விளக்கமாக சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா இலவசமாக ஜாயின் பண்ணி அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ணுங்கள். கம்பெனிக்குள்ளே மிகப்பெரிய சேல்ஸ் நடக்கும்போது உங்களுக்கு வந்து இன்கம் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இப்போ கம்பெனி வந்து சில அமௌண்ட் கட்டி தான் கொண்டு வருவாங்க. இப்போ 1 lakh மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் இந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணால் தான் ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும். இல்லைனா வந்து காசு கொடுத்து அவங்க 10 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும் ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்டும். சரிங்களா? ஸோ அதனால் மக்களே, இந்த பொன்னான வாய்ப்பை கம்பெனி இலவசமாக கொடுத்துருக்கு, இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இலவசமாக கொடுக்கும்போதே நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம முன்னுக்கு வரலாம். ஸோ நம்ம நாட்டில் நம்ம நிறைய மக்கள் வந்து இலவசமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தேகமாக பார்க்குறாங்க வர வர. ஸோ காசு கொடுத்தாலும் இவ்வளோ காசு கட்டுமான்னு கேட்குறாங்க. ஸோ யாரெல்லாம் வாய்ப்புகள் வரும்போதே பயன்படுத்திக்கிறீங்களோ அவங்க தான் வந்து வாழ்க்கையில் வெற்றியாளர்கள் ஆவாங்க. ஓகேங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, எல்லாமே வந்து சேர்ந்து முன்னேறுவோம். யாரும் யாரையும் பாதிக்கப்படாமல் ஒரு பிஸ்னஸ் காலத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணும். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.